நர்சரிக்கு போனப்போ ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குதுன்னு வாங்கின பூச்செடி தான் இது. ஆனால் நாங்கள் வாங்கிட்டு வந்து கொஞ்ச நாள் ரொம்ப நிறைய பூ கொடுத்துச்சு. நான் டெய்லி வீட்டில் பறித்து வைக்கிறது, தலையில் பறித்து வச்சுட்டு போகிறது, பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு கொடுக்குறது, அந்த மாதிரி நிறைய பண்ணிகிட்ருந்தேன். பட் ஒரு கட்டத்துக்கு மேலே என்னாச்சு அப்படின்னா, அதில் மொத்தம் மூணு ஸ்டெம் இருந்தது வேரோட. அதில் ஒன்று வந்து நல்லாவே காஞ்சு போச்சு. அதை நான் என்னென்னமோ பண்ணி பார்த்தேன், உரம்லாம் கொடுத்து பார்த்தேன். ஆனால் அது ரெக்கவர் ஆகவே கிடையாது. மழையில் வச்சா நல்லா துளுத்துருன்னு மழையில் வச்சேன், அதுவும் ரெக்கவர் ஆகலை. அதுக்கப்புறம் இயற்கை உரம்லாம் கொடுத்தேன், அதுவும் ரெக்கவர் ஆகலை. அப்புறம் வந்துட்டு ஆர்கானிக் ஃபெர்டிலைசர்னு சொல்லிட்டு ஒன்று கடையில் வாங்கினேன், அதையும் ஊற்றி பார்த்துட்டேன், அதுவும் ஒர்க் ஆகலை. டெய்லி டெய்லி வந்து இருக்க இருக்க இன்னும் மோசமாக போய்ட்டுருந்தது. அதனால இதுக்கு மேலே இதை விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்டெம்மெல்லாம் வந்துட்டு தனித்தனியாக கட் பண்ணிவிட்டு ஒரு கோகோ பீட் எடுத்து ஒரு கப்பில் போட்டு வச்சு வளர்த்தா வேர் பிடிச்சி வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம நிறைய செவ்வந்தி செடி வந்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டு ஒவ்வொன்றா கட் பண்ணி அந்த கோகோ பீட்டுக்குள்ளே வச்சு வைக்க ஆரம்பிச்சிட்டேன். இது வந்துட்டு வேர் பிடிக்க எப்படியும் ஒரு டுவெண்ட்டி ஒன் டேஸ்க்கு மேலே தான் ஆகும். வெயிட் பண்ணி பார்க்கணும். ஆல்ரெடி நான் ஒரு செடி ஒரு சின்ன கிளைய உடச்சி வச்சேன். அதுவே வந்து டுவெண்ட்டி ஒன் டேஸ்க்கு அப்புறம் வந்துட்டு வேர் பிடிச்சி வந்துடுச்சு. அந்த நம்பிக்கையில் தான் இதை இப்படி பண்ணுறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன ஆகுதுன்ட்டு.